இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினான்கு இறைவசனம் ஒன்று. இந்த இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அண்ணா வணக்கண்ணா, உங்க பேர் என்ன?
வணக்கம். விஜய் ஆனந்தராஜ், தருமபுரி மறை மாவட்டம் பி பள்ளிப்பட்டி கிராமத்திலிருந்து வந்திருக்கோம்.
சூப்பர் சூப்பர். நான் உங்க உங்களுடைய துணைவியார் பாப்பா.
ஜான்சி ராணி.
Okay super. So இன்றைக்கான இறைவார்த்தை அண்ணன் வந்து ரொம்ப அழகா இனியது எங்களை உங்களுக்காக சொல்ல போறாரு. சொல்லுங்க அண்ணா.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். எங்களுக்கு தாயாக புனித ஆரோக்கிய அன்னையை, இதோ ஆரோக்கிய அன்னையை எங்களுக்கு தாயாக தந்திருக்கிறார். அவர் வழியாக எங்களுக்கு எண்ணற்ற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் தந்திருக்கிறார். இதோ எங்களுக்கு குழந்தை செல்வங்களை தந்திருக்கிறார். நல்லதொரு வீடு கட்ட மாதாவிடம் மன்றாடிய பொழுது எங்களுக்கு நல்லதொரு வீடு கட்ட வரம் தந்தார். நாங்கள் செய்கிற, நான் அரசு போக்குவரத்து கழகத்திலே நடத்துனராக பணிபுரிகிறேன். எனக்கு தேவையான எல்லா அருவர்களையும் தந்து மாதா வழி நடத்தி வருகிறார். ஆண்டவர், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், இதோ உங்களுக்கு தாயாக புனித ஆரோக்கிய அன்னையை தந்திருக்கிறேன் என்று இறைவார்த்தையை தந்து எங்களை வழி நடத்தி வருகிறார்.
சூப்பர் அண்ணா. பைரம் வசனம் சொல்ல சொன்னா அண்ணா பிரசங்கமே வச்சுட்டாரு. Thank you thank you Anna, thank you.
Thank you, thank you, thank you, thank you.
நன்றி நன்றி. அம்மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம். கிளாரா.
கிளாரா அம்மா. அப்பா உங்க பேரு? சைமன். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க கோயிலுக்கு.
ம் ஆமாம்.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி.
ம்
இன்றைக்கான இறைவார்த்தையை அம்மா ரொம்ப அழகா சொல்ல போறாங்க உங்களுக்காக.
ம் நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம்.
சொல்லுங்கம்மா. சூப்பர்மா சூப்பர்மா. நீங்களும் உள்ளம் கலங்க வேண்டாம் கைவிரிச்சு சொன்னீங்க.
ம்
இது என்ன ஜெபமாலையாம்மா?
ஆ ஆமாம்.
சூப்பர்மா. இந்த இறைவார்த்தையை கேட்டவொடனே எப்படி உணர்றீங்க நீங்க?
ம் என் மனமெல்லாம் குளிர் குளிர்ந்ததாக இருந்தது. ஆண்டவர் வந்து என்னை தொட்ட மாதிரி, ஆ என்னை தொட்டு என்னை ஆசீர்வதித்தது போல இருந்தது.
சூப்பர்மா. பா ஆ சூப்பர்மா, நன்றிம்மா. ரொம்ப அழகா சொன்னீங்க.
நன்றி.
Thank you thank you. Joseph Stephen அப்பா வந்து இன்றைக்கான இறைவார்த்தையை வந்து ரொம்ப அழகா இனியதைங்களே உங்களுக்காக சொல்ல போறாரு. சொல்றீங்களாப்பா?
சொல்றேன்.
சொல்லுங்க.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். நம் வானக தந்தை நம்மை அறிவார். நாம் அவரை அறிவோம். நம் தேவைகளை நாம் கேட்கும் முன்னுமே அவர் அறிந்திருக்கிறார். அவர் நம்பி அவர் இரக்கம் நம் மீது என்றென்றும் இருக்கும். சொல்லாத உள்ளம் கலங்க. நன்றி.
சூப்பர் சூப்பர். பிரதர்ஸ் வணக்கம். உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. இனிய இதயங்களே, இவ்வளோ அன்பர்கள் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. ரெடியா இருக்கிறீங்களா? எனக்கு எங்களுக்காக நீங்க சொல்லணும்னு நாங்க ஆசைப்படுறோம். Ready, three two one go.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம்.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். ரொம்ப நன்றி, thank you. அப்பா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருப்பா?
சேகராடிய ஜெயபால்.
ஜெயப்பால் அப்பா வந்து ரொம்ப அழகா வந்து ஒயிட்டு பேண்ட் ஒயிட்டு ஷர்ட் புனிதமா இருக்காப்ல. ஸோ ஐயா வந்து இன்றைக்கான இறைவார்த்தையை ரொம்ப அழகா நமக்காக சொல்ல போறாரு. சொல்றீங்களா ஐயா? சொல்லுங்க.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம்.
சூப்பர் ஐயா. ஐயா, இப்ப வந்து உங்க வாழ்க்கையில நிறைய தடைகள் வந்திருக்கும், சில விஷயங்கள் துன்பத்தை கொடுத்துருக்கும். அந்த டைம்ல வந்து உடஞ்சி உட்காரும் போதெல்லாம் சரி ஓகே வாழ்க்கையில இன்னும் நிறைய இருக்குது, தொடர்ந்து போவோம் அப்படின்னு நீங்க நிறைய கடந்து வந்திருப்பீங்க, கண்டிப்பா கடந்து வந்திருப்பீங்க. இப்போ அது வந்து எது உங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து தொடர்ந்து உங்க வாழ்க்கையை நடக்கிறதுக்கு எது உறுதுணையா இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க?
ஆண்டவரை நினச்சிக்கின்னு நம்ம முன்னேறி போவோம். அப்படி போகும்போது முன்னேறி முன்னேறி போயிட்டு எனக்கு பெரிய பெரிய பாக்கியமே கிடச்சிது.
சூப்பர். அப்ப முன்னேறி போகணும் ஆண்டவருக்குன்ற நம்பிக்கை. சூப்பர் ஐயா, அழகா சொன்னீங்க, thank you. அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படிதான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.